அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய மந்திரம் என்ன அப்படின்னா, தன ஆகர்ஷண கணபதியோட மூல மந்திரம். அப்போ இந்த தன ஆகர்ஷண கணபதியோட மூல மந்திரத்தோட தன்மைகள் என்ன கொடுக்கும் அப்படின்னா, தனம்னு சொன்னா வெறும் பணம் மட்டும் கிடையாது. எனது அன்பார்ந்த ஸ்ரீதாந்திரிக அஸ்ட்ராலஜி நேயர்களே, தனம்னு சொல்றது வந்து 16 செல்வமும் கொடுத்து பெருவாழ் வாழணும் அப்படிங்கிறது செல்வ கடாட்சத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள். அப்போ அதோடு சேர்த்து நமக்கு இருக்கக்கூடிய தடைகளையும் விளக்கக்கூடிய அமைப்பை தான் தனாகர்ஷண கணபதியோட மூல மந்திரம் கொடுக்குங்கிறத புரிஞ்சுக்கணும்ப்பா. அதே மாதிரி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் அப்படிங்கும்போது ஜாதகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இருக்கிறதுல, அதாவது அவுட் ஆஃப் 9 பிளானட்ஸ், அதாவது 9 கிரகங்கள்ல மிகவும் சக்தியானது அதாவது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சூரியன். அப்ப அந்த சூரியனோட தன்மையில எடுத்துதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒளி எடுத்துதான் ஒளி பொருந்திய கிரகம் என்றும், ஒளி கம்மியா இருக்கக்கூடிய கிரகங்கள் என்றும், ஒளி அற்ற கிரகங்கள் என்றும் பிரிக்கப்படுகிறது. அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய 7 கிரகங்கள் தான் ஆக்சுவல் கிரகங்கள். மிச்சம் இருக்கக்கூடிய 2 கிரகங்கள்ங்கிறது நிழல் கிரகங்களான சாயா கிரகங்கள்னு சொல்லக்கூடிய ராகு கேதுகள்னு கணக்கு. அப்போ இந்த சூரியனோட தன்மையை, மிகவும் சக்தியான சூரியனோட தன்மையை வந்து கட்டுக்குள்ள கொண்டு வரக்கூடிய அமைப்புகள் வந்து யாருக்கு உண்டுன்னா ராகுக்கு உண்டு. அப்போ அப்பேற்பட்ட ராகு அந்த தன்மை தான் வந்து சூரிய கிரகணங்கள் அப்ப நீங்க எல்லாமே பார்க்கலாம். அப்ப சூரிய கிரகணங்கள் வரும்போது சில நேரத்துல இருட்டு சார்ந்து அந்த சூரியனோட தன்மையை அங்க வந்து நம்ம வந்து அடைக்கக்கூடிய அமைப்புகளும் அந்த நேரங்கள்ல நீங்க பார்த்திருப்பீங்க. இப்ப அப்பேற்பட்ட ராகுவையே கட்டுக்குள்ள கொண்டு வரக்கூடிய அமைப்புகள் வந்து கேது உண்டு. அப்ப இதை வச்சுதான் ஜோதிடத்தை ஜோதிடமாக தெரிந்த அதை நல்ல ஞானமா இருக்கிறவங்க, that is நாலேஜபிளா இருக்கிறவங்களுக்கு நல்லா தெரியும், the most powerful planet is கேதுன்னு சொல்லப்படுது. அப்போ இந்த கேது பகவான் வந்து இந்த ராகுவோட தன்மையே கட்டுப்படுத்தும் போது அப்ப நீங்க என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இதுக்காக தான் எல்லா ஜோதிடர்களுமே வந்து கேது மகாதசையோ கேது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் சொல்லக்கூடிய அமைப்புகள் வந்து பாத்தீங்கன்னா விநாயகர் வழிபாடு 100%. 100 ஜோதிடர் போய் பாத்தீங்கன்னா ஒரு 90 பேராவது 95 பேராவது விநாயகர் வழிபாடை சொல்றதுக்கான காரணம் அதுதான். அப்போ இந்த கேதுவோட தன்மையில வரும்பொழுது இதுலயே வந்து நிறைய மந்திரங்கள் இருக்கு, சரிங்களா? அப்போ அந்த கேதுவோட மந்திரங்கள்ன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் அவர் வழிபடக்கூடிய கேது பகவான் வழிபடக்கூடிய வந்து யாரு? விநாயகர். இந்த தன ஆகர்ஷண கணபதி அப்படின்னு வந்து ஆகர்ஷணம்னா என்ன? தனம்ன்றது செல்வத்தை ஆகர்ஷணம் செய்யக்கூடிய அமைப்பை தரக்கூடிய மந்திரம் தான் இந்த தன ஆகர்ஷண கணபதியோட மூல மந்திரம். அப்போ இந்த மந்திரத்தை நீங்கள் ஜபம் செய்யும் பொழுது உங்களுடைய சுய ஜாதகத்தில் கேது இருக்கக்கூடிய இடத்தில் வந்து என்ன பாதிப்பு இருக்குமோ அந்த பாதிப்புகளும் நீங்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும் பொழுது தன ரீதியான தடைகள் இருக்கிறவங்க உங்களுடைய சுயஜாதகத்தையும் நீங்க பார்த்துக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சுயஜாதகத்தையும் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மந்திரத்தை ஜபம் செய்யும் பொழுது மிகப்பெரிய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். இது குரு தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது என்ற அடிப்படையில் வந்து எப்பயுமே அந்த குரு உபதேசத்தோட மந்திரங்கள் நீங்க கத்துக்கிறது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். சரிங்களா? அப்படிங்கும் போது உங்களுக்கு அந்த இது ஒரு குருவாக நான் உங்களுக்கு வீடியோ மூலமா வந்தாலும் இதை ஒரு குருவாகத்தான் உங்களுக்கு கத்துத்தரணும்னு ஆசைப்பட்டேன். அப்படிங்கும்போது இது நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அருகாமையில் இருக்கக்கூடிய பழமையான சிவாலயத்திலேயோ இல்ல பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகர் கோயில்லையோ அடியேனோட குருதட்சணை அப்படின்னு ஏதோ ஒரு தொகை எடுத்து அதுல வந்து மறக்காம அதுல குருதட்சணை போட்டுட்டு நீங்க இந்த மந்திரங்களை கத்துக்கோங்க. இதுல இவ்வளவு போடணும் அவ்வளவு போடணும்னு நான் சொல்ல மாட்டேன். பட் இருந்தாலும் அதை குருதட்சணை போட்டுட்டு நீங்க அந்த மந்திரங்கள் கத்துக்கும் போது மந்திர சித்தி கிடைக்குங்கிறது உண்மை. ஒருவேளை இந்த வீடியோ பார்த்துட்டு இல்ல நான் உங்களுக்கே நான் வந்து குருதட்சணை அனுப்பணும் அப்படின்னு சொல்லி நீங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா பின்னாடி இருக்கக்கூடிய நம்பர் வந்து பாத்தீங்க அப்படின்னா 8110933000 எங்களோட வாட்ஸ்அப் நம்பர். அப்போ அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க எனக்கு வந்து குருதட்சணை அனுப்பணும் அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டீங்கன்னா, மந்திரம் கத்துக்கிட்டதுக்கு குருதட்சணை அனுப்பணும்னு கேட்டீங்கன்னா அவங்க வந்து எங்க ஸ்டாஃப் வந்து உங்களுக்கு அந்த அதுக்கான ஜிபே நம்பர் தருவாங்க. இல்லைன்னா அந்த ஜிபே நம்பரும் நான் தரேன். 8110977000, 8110977000ங்கிறது தான் எங்கள் கம்பெனியோட ஜிபே நம்பர். ஒருவேளை அது நீங்கள் அப்படி நீங்கள் எது இதில் அமௌண்ட்லாம் பெருசுலாம் அப்படி நம்ம நினச்சி சொல்லலைங்க. உங்கள் மனசுக்கு என்ன படுதோ அப்படி நீங்கள் ஒருவேளை கோயிலுக்கு போய் போடணும்னாலும் போட்டுருங்க. அப்படி இல்லை நேரடியாக அடியேனுக்கு வந்து சேரணும், அந்த குருதட்சணை வந்து சேரணும் அப்படின்னு மந்திர உபதேசம் கற்றுக்கிறதுனால நீங்கள் எனக்கு அடியேனுக்கு போடணும்னு ஆசைப்பட்டாலும் நீங்கள் தாராளமாக வந்து இந்த மந்திரம் கற்றுக்கிட்டதுக்கு அப்புறமா இதை வந்து நீங்கள் வந்து எனக்கு உள்ள ஜிபே நம்பரான 8110977000க்கும் நீங்கள் தாராளமாக நீங்கள் போட்டுட்டு குருதட்சணை ஃபார் லேர்னிங் this Mantra, மந்திரம் கற்றுக்கிறதுக்கான குருதட்சணை சொல்லிட்டு அந்த 8110933000ன்றத வாட்ஸ்அப் நம்பருக்கும் அனுப்பிச்சிடலாம். அந்த நம்பர் நம்ம ஃபோன் எடுக்க மாட்டோம். 8110977000 GPay number. எந்த ஒரு தகவல் நீங்கள் கொடுக்கறதா இருந்தாலும் இந்த பின்னாடி இருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி சொல்லிட்டீங்கன்னா போதுமான நண்பர்களே. அப்போ இந்த மந்திரங்கள் நீங்கள் சொல்லும் பொழுது, இந்த தனா ஆகர்ஷண கணபதியோட மூல மந்திரத்தை சொல்லும் பொழுது நீங்க தயவு செஞ்சு உங்களுடைய தொல்லை பேசிகளை அணைத்து வைத்துக் கொள்ளுங்கள். இல்லைன்னா சைலண்ட்ல போட்டுக்கோங்க. அப்போ நீங்க மனசார நினைச்சுக்க வேண்டியது என்னன்னா, இது வந்து அகமந்திரம்னு பேர். அகமந்திரம்னு சொன்னா அகமந்திரம்னா என்ன? மனசுக்குள்ளேயே செய்யக்கூடிய மந்திரம் பேர் அகமந்திரம்னு பேர். அப்ப நீங்க அதை மனசுக்குள்ளேயே ஃபர்ஸ்ட் இனிஷியலா இதை காதுல கேட்டுட்டே வாங்க. அதோட சேர்த்து வந்து கண்ணை மூடிட்டு தனாகர்ஷண கணபதியை மனதார நினைத்து கொள்ளுங்கள். சரிங்களா? அப்ப அந்த தனாகர்ஷண கணபதியோட திருவுருவப்படம் உங்களுக்கு வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமா நீங்க வாட்ஸ்அப்ல கேட்கலாம். கேட்டீங்கன்னா இந்த பின்னாடி இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரான 8110933000 இந்த நம்பருக்கு கேட்டீங்கன்னா தனாகர்ஷண கணபதியோட அந்த திருவுருவப்படம் வந்து உங்களுக்கு அனுப்பி தரோம். இந்த தனாகர்ஷண கணபதியோட திருக்கோவில் எங்க இருக்குன்னா கோவில்பட்டி, அதாவது சாத்தூர் கோயில்பட்டியில நம்ம இலுப்பையூரணி அக்ரஹாரத்துல உள்ளுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா தனாகர்ஷண கணபதியோட ஆலயம் இருக்கு. அது நம்மளுடைய ஆலயம் தான். ஒருவேளை நேரா வந்து நீங்க தரிசனம் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னாலும் இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு தாராளமா வரலாம் நண்பர்களே. இல்ல உங்களுக்கு திருவுருவப்படம் வந்து உங்களுக்கு போட்டோ ஃப்ரேம் பண்ணி அதாவது போட்டோவா உங்களுக்கு வேணும்னு கேட்டீங்கன்னா அதற்கான கட்டணம் வந்து நீங்க போட்டோக்கான கட்டணம் வந்து நீங்க வாங்கும் பொழுது அதை கொடுத்து வாங்கும்போது உங்க வீட்டுக்கே நம்ம அனுப்பி தந்துடுவோம். அதை ஃப்ரேம் பண்ணாம உங்களுக்கு போட்டோவா அனுப்பிச்சு தரணும்னாலும் பண்ணிடுவோம். இல்லை உங்களுக்கு ஃப்ரேம் பண்ணி வேணும்னா அந்த ஃப்ரேம் சார்ஜஸ் எவ்வளோன்னு சொல்லுவாங்க. அதுக்குள்ள விஷயங்கள் நீங்க வாங்கிட்டு உங்க இந்தியாக்குள்ள நீங்க எங்க இருந்தாலும் சரி, இல்லை நீங்க வெளிநாட்டுல இருந்தாலும் சரி, உங்களுக்கு தனாகர்ஷண கணபதியோட திருவுருவ படத்தை, அதாவது அந்த பஞ்சலோகத்திலால் ஆன, நல்லா புரிஞ்சுக்கணும், அது ரியலான போட்டோ, எங்களுடைய திருக்கோவில்ல இருக்கக்கூடிய போட்டோ உங்களுக்கு தேவைப்பட்டதுனாலும் வாங்கி பயன்படுத்திக்கோங்க நண்பர்களே. அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் ரெகுலராக நாங்கள் தந்துட்டு இருக்கோம் நண்பர்களே. ஸோ இப்போ இந்த மந்திரத்துக்குள்ள நம்ம போகலாம் நண்பர்களே. ஓம் க்ளாம் க்ளீம் கம்பதையே வரவரத மமதன தானிய ஸ்மிருதிம் தேகி தேகி ஸ்வாஹா. ஓம் க்ளாம் க்ளீம் கம்பதையே வரவரத மமதன தானிய ஸ்மிருதிம் தேகி தேகி ஸ்வாஹா. ஓம் க்ளாம் க்ளீம் கம்பதையே வரவரத மமதன தானிய ஸ்மிருதிம் தேகி தேகி ஸ்வாஹா. இதை நீங்கள் ராகமாகவும் பாடலாம். ஓம் க்ளாம் க்ளீம் கம்பதையே வரவரத மமதன தானிய ஸ்மிருதிம் தேகி தேகி ஸ்வாஹா. ஓம் க்ளாம் க்ளீம் கம்பதையே வரவரத மமதன தானிய ஸ்மிருதிம் தேகி தேகி ஸ்வாஹா. ஓம் க்ளாம் க்ளீம் கம்பதையே வரவரத மமதன தானிய ஸ்மிருதிம் தேகி தேகி ஸ்வாஹா.
அப்போ இந்த மந்திரம் அகமந்திரமாக இருக்கும் காரணத்தினால இந்த மந்திரத்தை மனதிற்குள் ஜபம் செய்தால்தான் மிகவும் சக்தி கிடைக்குங்கிறது. உங்களுடைய உடம்பில் இருக்கக்கூடிய சக்கரங்கள் வந்து நிறைய வேலை செய்யக்கூடிய அமைப்புகளும் மிகப்பெரிய சக்திகளை நீங்கள் உணரலாம். இதை தினசரி நீங்க வந்து உங்களால முடிஞ்சதுன்னா 108 தடவை மனதிற்குள் ஜபம் செய்ய செய்ய, அதாவது காலையில ஒரு 54 தடவை, சாயங்காலம் 54 தடவை ஜபம் பண்ணலாம். இல்ல நீங்க ரெண்டு நேரமும் 108 தடவை ஜபம் பண்ணணும்னாலும் பண்ணலாம். மிகப்பெரிய மாற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில இந்த தனாகர்ஷண கணபதி வந்து கொடுப்பாருங்கிறதுல மாறுபட்ட கருத்தே கிடையாது நண்பர்களே. எப்பயுமே உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான் நண்பர்களே, நீங்கள் எத்தனை தெய்வத்தை வழிபட்டாலும் எவ்வளவு பெரிய ஹோமங்கள் செய்தாலும் இந்த கணபதி பூஜைக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், சரிங்களா? அப்படிங்கும் போது உங்க வீட்டிலேயே நீங்க இந்த மாதிரி தனாகர்ஷண கணபதியோட ஹோமங்கள் செய்யணும். அதே மாதிரி தனாகர்ஷண கணபதி சம்பந்தமான பூஜைகள் தாந்திரிக ரீதியா மலையாள ரீதியா பூஜைகள்லாம் செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம தாராளமா இந்த மாதிரி பூஜைகள் எல்லாமும் நம்ம செஞ்சு தரோம். அது தேவைப்படுறவங்களும் கீழே இருக்கக்கூடிய நம்பரும் சரி, பின்னாடி இருக்க நம்பருக்கும் நீங்க தொடர்பு கொள்ளலாம் நண்பர்களே. இதை நீங்க விடாம ஜபம் பண்ணுங்க. ஜபம் பண்ணும்போது நிறைய மாற்றங்கள் வரும். ஜாதகம் எங்கள்கிட்ட பார்த்துக்கணும்னு நினைச்சாலும் தாராளமா நீங்க எங்களை தொடர்பு கொள்ளலாம். உங்க சுய ஜாதகத்தை மலையாள ரீதியா பார்த்து அதற்கு தகுந்த மாதிரி வழிபாடுகளும் பரிகாரங்களும் செஞ்சு கொடுப்போம். அதை வாங்கியும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம் நண்பர்களே. மட்டற்ற மகிழ்ச்சி. மற்றும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ.